ஹரே கிருஷ்ணா. இன்று அனுமான் ஜெயந்தி. ஹனுமான் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஹனுமான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமச்சந்திர பகவானின் தூய பக்தர். பகவானுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து முழு சரணாகதி அடைந்து பகவானின் சேவையில் முழுமையாக ஈடுபட்டு அதை நாம் எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியவர் தான் பக்த ஹனுமான். நம்ம வாழ்க்கையில் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு பலம் வாய்ந்தவராக வீரம் வாய்ந்தவராக இருந்தால் அவர் தன்னால் எதுவும் சாதிக்க முடியும். மேலும் வந்து ஒருவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பார் என்று நம்ம கூற முடியாது. நம்ம எல்லோருமே கட்டுண்ட ஜீவன்கள், அதாவது குறிப்பிட்ட சூழ்நிலையில் வைக்கப்பட்டுள்ளோம். ஆனால் ஹனுமானோ மிகவும் பலசாலி, வீரம், பலத்தில் வந்து மிக மிக வலிமை வாய்ந்தவர். ஆனால் ஹனுமான் பார்த்தீங்கன்னா மிகவும் பணிவாக நடந்து கொண்டுள்ளார். நம்ம ஹனுமான்கிட்ட கற்றுக்கிற வேண்டிய முதல் பாடம் இதுதான். தன்னால் முடியும் என்று அனுமான் என்றுமே நினைத்ததில்லை. ராமரை வந்து முழுவதுமாக சரணடைந்து பகவானுக்கு சரணாகதி அடைந்த ஒரு தூய பக்தராக அனுமான். எது நடந்தாலும் பகவானின் கருணை, ராமச்சந்திர பகவானின் கருணை என்று நினைத்து கொண்டு மிகவும் பணிவாக அனுமான் எப்பவும் சேவை செய்து கொண்டிருந்தார். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஹனுமான் வந்து இந்த மாதிரி இந்த பாலம் கட்டும்போது வானரங்கள் எல்லோரும் அந்த பாலம் வந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க இலங்கைக்கு போவதுக்காக. அப்போது வந்து ராம் என்று எழுதி பெரிய பெரிய கல்லை போட்டாங்க. எல்லா கல்லும் மிதந்தது. அப்போ ராமரே வந்து பகவான் ராமரே வந்து ஒன்றுமே எழுதாமல் அவரே போட்டதுனால அந்த கல் வந்து உள்ளே மூழ்கிரும். அப்போ வந்து ஹனுமான் மட்டும் இதை கவனிச்சிருவார். அப்போ ராமருக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி வெக்கமாகி தலை குனிவர். அப்போ ஹனுமான் சொல்வார், ராமா, நீங்கள் ஒரு தடவை வந்து வேண்டான்னு சொன்னால் அவர் எப்படியாலும் மேலே வர முடியும். அந்த கல்லை நீங்கள் வேண்டான்னு சொல்லி உள்ளே போட்டீங்க, அதனால் அது மேலே வராமல் மறுபடியும் கீழ் நோக்கி சென்று விட்டது. அதனால் பகவான் ஒரு தடவை கருணை வழங்கினால் மட்டுமே அது மேல் நோக்கி வர முடியும் என்று ஹனுமான் வந்து ராமச்சந்திர பகவான் கூறினார். அப்போ அந்த ராமநாமத்தின் மகிமையை வந்து இந்த லீலை மூலம் தெரிந்து கொள்ளலாம். ராம் என்று அந்த கல்லில் எழுதி போடுவதால் கற்கள் மிதந்தன. ஹனுமான் மிகவும் பலம் வாய்ந்தவர். அவர் நினைத்திருந்தால் அவர் இலங்கைக்கு இங்கிருந்து, அதாவது இந்த சமுத்திரத்தை தாண்டி போனவர். மேலும் இலங்கையில் செல்லும்போது இலங்கைக்கு ஒரு முறை தீயை வைத்துவிட்டு எச்சரிக்கை செய்துவிட்டு வந்தவர். அவர் நினைத்திருந்தால் இந்த இலங்கையை வந்து அழித்திருக்கலாம். ஆனால் அது வந்து ராமருக்கு அழகாகாது. தன் எஜமானர் வந்து இதை அழிக்க வேண்டும், நாம் அவரோட பலசாலி என்பதை நாம் காண்பிப்பது ஒரு தவறானது என்று அனுமான் மிகவும் பணிவுடன் நடந்து கொண்டார்.
நம்ம எவ்வளோ வீரமாக இருக்கலாம், எவ்வளோ செல்வம் இருக்கலாம், எவ்வளோ அழகு இருக்கலாம், எல்லாத்துலேயும் நிறைவாக இருந்தாலும் நாம் பணிவுடன் நடக்க வேண்டும் என்பதற்கு சிறந்த உதாரணம் பக்த ஹனுமான். நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு குணம் இந்த பணிவு. அந்த அளவுக்கு வந்து ஹனுமான் பணிவோடும் அன்போடும் பகவானுக்கு சேவை செய்தவர். இன்று ஹனுமான் தோன்றிய தினம். எனவே நாம் ஹனுமானிடம் பிரார்த்தித்து நாமும் பணிவுடன் ராமச்சந்திர பகவான் சேவை செய்வோம். ஹரே கிருஷ்ணா.